உலகெங்கும் உள்ள ஜெயா டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் மூல அரிப்புக்கான மருத்துவம். மூல அரிப்புனா என்னென்னா, ஆசன வாயில் மட்டும் அரிச்சிக்கிட்டே இருக்கும். சிலருக்கு வந்து நடக்கும்போது மட்டும் அரிக்கும், சிலருக்கு வந்து உக்காந்துருந்தால் மட்டும் அரிக்கும். இது ஏன் எதுக்குன்னெலாம் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவங்க சாப்பிட்ற உணவுகள் சரியில்லை, மலச்சிக்கல் இருக்கும். அவங்களுக்கு தான் அதிக நேரம் உட்காந்துருக்கிறவங்களுக்கு மூல நோய் வரும். ஏன்னா ஆசிரியர்களுக்கு, அதிகமாக வங்கியில் வேலை பார்க்குறவங்களுக்கு, கணினியில் வேலை பார்க்குறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக மூலம் இருக்கும். அந்த மூலம் வந்து அரிப்பாக இருக்கும். அதனால் கை வச்சா எடுக்க முடியாது. அதை சரி செய்கிறதுக்கு பன்னீர் ரோஜா, காட்டு துளசி, நாய் உருவி, தேன், ஜாதிக்காய் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
மூலம் அரிப்பு, உள் மூலம், வெளி மூலம், பௌத்திரம் அப்படி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கெல்லாம் காரணம் நாம் சாப்பிட்ற உணவுகள் தான். உடம்புல அதிக சூடாயிருச்சு அப்படின்னாக்கா வேதனையை கொடுக்கக்கூடியது இந்த மூலம். அரிப்பு இருக்கும், எரிச்சல் இருக்கும். சில பேருக்கு புண்ணாகி பழுத்து உடஞ்சி ரத்தம் வெளியில் வந்தால் தான் அவங்களுக்கு நம்மளை மாதிரி தாராளமாக உட்கார முடியும். யாருக்கெல்லாம் வருது அப்படின்னா அதிக நேரம் உட்காந்து வேலை பார்க்குறவங்க, தலைக்கு எப்போவுமே வருடக்கணக்கில் எண்ணெய் வச்சுக்கிறாதவங்க, அரிப்பு முக்கியமாக அரிப்பு வர்றதுக்கு காரணம் அவங்க சாப்பிட்ற உணவுகள். உணவுகள்னு எதுக்கு எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தோம்னா கரப்பான் பொருள்கள். கரப்பான் பொருள்கள்னா பூசணிக்காய், கத்தரிக்காய், கருவாடு, மீன். சில பேருக்கு வந்து அந்த கிழங்கு வகைகள் கூட சேராது. கிழங்கு வகைகள்னாக்கா எல்லா கிழங்குமே சேராது. அதை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு அரிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அவங்க மாமிச உணவுகள் தொடவே கூடாது. நல்லெண்ணெய், ராகி அப்படின்னு சொல்கிற கேப்பை, பரோட்டா, பூரி, சப்பாத்தி சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு மலச்சிக்கல் அதிகமாகவே இருக்கும், அரிப்பு வரும். உணவை வாய் கட்டுப்பாடு இருந்தால் அவங்க அந்த அரிப்பு மூலம் வேதனை இல்லாமல் இருக்கும். அரிப்பு, மூல அரிப்புக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். அரைச்சி வச்சுருக்கிறேன் நாயுருவி இலையும் காட்டு துளசியும் ஒரு 20 மில்லி அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட ஜாதிக்காய் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறலாம். துவர்ப்பாக தான் இருக்கும், நல்லா குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, அரிப்பை கட்டுப்படுத்தக்கூடியது. தேன் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
பன்னீர் ரோஜாவின் இதழ் ஒன்றும் கூட சேர்த்துக்கணும். இது குளிர்ச்சி தரக்கூடியது, அதனால் தாராளமாக சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாக கூட்டு மருந்தோடு எடுத்துக்கிட்டாக்கா குளிர்ச்சி ஆயிடுச்சுனாக்கா உடம்புல அரிப்பு கட்டுப்பட்டுரும். அந்த அரிப்பு உள்ளவங்க இந்த மருந்தை தயார் பண்ணி ஏதாவது ஒரு நேரம், காலை நேரமோ மாலை நேரமோ தினமும் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, மூல அரிப்புன்றது கட்டுப்படும்.
மூல அரிப்புக்கான மருந்து ஜாதிக்காய், காட்டு துளசி, நாய் உருவி, தேன், பன்னீர் ரோஜா இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதை தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் இந்த மூல அரிப்பு கட்டுப்படும். மூல அரிப்புக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.